எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 19ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபயர் பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, உலகின் மிகப்பெரிய தியான மைதானத்தை பிரதமர் மோடி எங்கு திறந்து வைத்தார்? Answer option A, Varanasi. So இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசியில் தான் உலகின் மிகப்பெரிய தியான மைதானமானது திறக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் திறந்து வச்சிருக்காரு. PM Modi inaugurates world's largest meditation centre in Varanasi. கவனிங்க, இப்போ சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசியில் வந்து ஸ்வர்வேத் மகா மந்திர் அப்படிங்கிற உலகின் மிகப்பெரிய தியான மைதானத்தை திறந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த தியான மைதானம் பார்த்தீங்கன்னா சுமார் 3 லட்சம் சதுரடி பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரே நேரத்தில் 20,000 பேர் அமர்ந்து தியானம் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், உலகின் மிகப்பெரிய அலுவலக வளாகம் வந்து சூரத்தில் திறக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மிகப்பெரிய அலுவலக வளாகம் அப்படிங்கிறது 67 லட்சம் சதுர அடிக்கும் மேற்பட்ட பரப்பளவில் கட்டப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட், இப்போ சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிர மாநிலம் சிந்துதுர்க் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜ்கோட் கோட்டையில் வந்து மன்னர் சத்ரபதி சிவாஜியோட உருவச்சிலையை வந்து திறந்து வச்சிருக்காரு. இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் செம்மொழி பூங்கா அமைக்க எங்கு அடிக்கல் நாட்டியுள்ளார்? Answer option C, Kovai. So இப்போ சமீபத்தில் கோவையில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செம்மொழி பூங்கா அமைக்கிறதுக்கான அடிக்கல்லை நாட்டியிருக்காரு. இப்போ சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கோவையில் காந்திபுரம் சிறை வளாகத்தில் செம்மொழி பூங்கா அமைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு. ஸோ அதன்படி இந்த செம்மொழி பூங்கா பார்த்தீங்கன்னா 45 ஏக்கர் பரப்பளவில் 133.25 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட இருக்கு. அதே மாதிரி கோவையில் வந்து மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தையும் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா இப்போ தமிழக அரசால் பார்த்தீங்கன்னா பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த திட்டங்கள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்துடுவதற்காக தான் இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் பார்த்தீங்கன்னா 13 துறைகளை உள்ளடக்கி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ வருவாய், பேரிடர் மேலாண்மை, நகராட்சி நிர்வாகம், வீட்டு வசதி, தொழிலாளர் நலன், கூட்டுறவு, மாற்றுத்திறனாளிகள், குறு சிறு நடுத்தர தொழில்கள் அப்படின்னு சொல்லிட்டு 13 துறைகளை உள்ளடக்கி தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம சமீபத்திலே பார்த்துருப்போம், சென்னையில் வந்து பல்நோக்கு மருத்துவமனையானது திறக்கப்பட்டிருக்கு. அடுத்து மதுரையில் வந்து நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்டிருக்கு. கீழடியில் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டு வருது. Reason news, so சமீபத்தில் குன்னூரில் முன்னாள் முப்படை தளபதி பிபின் ராவத் நினைவு தூணானது திறக்கப்பட்டிருக்கு. அடுத்து தெலுங்கானா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா சம்மக்கா சரக்கா அப்படிங்கிற பழங்குடியின பெண் தெய்வங்களோட பெயரில் பழங்குடியினர் பல்கலைக்கழகமானது அமைக்கப்பட இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராணி அப்பாக்காவோட பெயரில் சைனிக் பள்ளியானது கடலோர கர்நாடகத்தில் நிறுவப்பட இருக்கு.
மூன்றாவது கேள்வி, விஜய் ஹசாரே கோப்பை தொடரில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? Answer option A, Haryana. So இப்போ சமீபத்தில் நடைபெற்ற இந்த ஆண்டுக்கான விஜய் ஹசாரே கிரிக்கெட் கோப்பை போட்டியில் பார்த்தீங்கன்னா ஹரியானா அணி வந்து ராஜஸ்தானை வீழ்த்தி சாம்பியனாக இருக்கு. Haryana defeats Rajasthan to win Vijay Hazare Trophy 2023-24. கவனிங்க, இப்போ சமீபத்தில் இந்த ஆண்டுக்கான விஜய் ஹசாரே கோப்பை போட்டியானது நடைபெற்றது. இந்த போட்டியில் ஹரியானா அணி இறுதி ஆட்டத்தில் ராஜஸ்தானை வீழ்த்தி சாம்பியனாக இருக்கு. ஸோ ஹரியானா அணி பார்த்தீங்கன்னா 30 ரன்கள் வித்தியாசத்தில் ராஜஸ்தானை வீழ்த்தி சாம்பியனாக இருக்கு. மேலும் இதுதான் இந்த ஹரியானா அணி வெல்லக்கூடிய முதல் விஜய் ஹசாரே கோப்பை. இந்த விஜய் ஹசாரே போட்டியை பற்றி பார்த்தோம்னா இந்த போட்டி வந்து இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தால் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருது. இந்த ஆண்டு நடத்தப்படுவது வந்து 31வது பதிப்பு. ரீசன் நியூஸ், U19 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணியோட கேப்டனாக உதய் சஹாரன் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனான MS Dhoni அவர்களை கௌரவிக்கும் விதத்தில் அவர் பயன்படுத்திய ஜெர்சி 7 வந்து ரிட்டையர் செய்யறதுக்கு முடிவு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு BCCI தெரிவிச்சிருக்கு. நான்காவது கேள்வி, அப்துல் ஃபதா LCC எந்த நாட்டின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? Answer option B, Egypt. So இப்போ அப்துல் ஃபதா LCC பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் எகிப்து நாட்டோட அதிபராக எகெயின் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. கவனிங்க, அப்துல் ஃபதா LCC. So இவர் பார்த்தீங்கன்னா இப்போ எகிப்து நாட்டோட அதிபராக மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ சமீபத்தில் அந்த நாட்டில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் பார்த்தீங்கன்னா அப்துல் ஃபதா LCC வந்து 89.6% வாக்குகளை பெற்று இப்போ எகிப்து நாட்டோட அதிபராக மூன்றாவது முறை பொறுப்பேற்க இருக்காரு. ரீசன் நியூஸ், சமீபத்தில் அர்ஜென்டினா நாட்டோட அதிபராக ஜேவியர் மிலி வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து போலந்து நாட்டோட பிரதமராக டொனால்ட் டஸ்க் பொறுப்பேற்றிருக்காரு. ராஜஸ்தான் மாநிலத்தோட புதிய முதலமைச்சராக பஜன்லால் சர்மா பொறுப்பேற்றிருக்காரு. மத்திய பிரதேச மாநிலத்தோட முதலமைச்சராக மோகன் யாதவும், சத்தீஸ்கர் மாநிலத்தோட புதிய முதலமைச்சராக விஷ்ணு தேவ் சாயும் பொறுப்பேற்றிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, தேசிய அவசர நிலை கீழ்கண்ட எந்த சட்டப்பிரிவின் கீழ் அறிவிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பிரிவு 352. ஸோ இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 352இன் கீழ் பார்த்தீங்கன்னா தேசிய அவசர நிலையானது அறிவிக்கப்படுகிறது. கவனிங்க, இப்போ சட்டப்பிரிவு 352இன் கீழ் பார்த்தீங்கன்னா தேசிய நெருக்கடியானது அறிவிக்கப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ உள்நாட்டு போர் இல்லைன்னா இப்போ பேரிடர் காலங்களில் இந்த மாதிரி தேசிய அவசர நிலை வந்து அறிவிப்பாங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி, மாநில அவசர நிலை அப்படிங்கிறது எந்த சட்டப்பிரிவின் கீழ் அறிவிக்கப்படுகிறது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இப்போ எதுக்காக இந்த தேசிய நெருக்கடி நிலைமை பற்றி பார்க்குறோன்னா, இப்போ நாட்டில் வந்து அவசர நிலை ஏற்படுது அப்படின்னா அந்த டைமில் தொலைத்தொடர்பு சேவைகளை வந்து தற்காலிகமாக மத்திய மாநில அரசுகள் அவங்களோட கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வரதுக்கு அனுமதி அளிக்கக்கூடிய மசோதா இப்போ நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த மசோதாவை மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தான் தாக்கல் செஞ்சிருக்காரு.
ஆறாவது கேள்வி, கோவா விடுதலை தினம் எந்த நாளில் கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, டிசம்பர் 19. ஆண்டுதோறும் டிசம்பர் 19ஆம் தேதி கோவா விடுதலை தினமானது கடைபிடிக்கப்படுகிறது. கோவா லிபரேஷன் டே, கோவா விடுதலை நாள். ஸோ கோவா பார்த்தீங்கன்னா 450 ஆண்டுகள் வந்து போர்ச்சுகீசிய ஆட்சியில் தான் இருந்தது. ஸோ இந்த போர்ச்சுகீசிய ஆட்சியிலேருந்து 1961ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் தேதி கோவா விடுதலை பெற்றது. ஸோ அதை கொண்டாடும் வகையில் தான் டிசம்பர் 19ஆம் தேதி கோவா விடுதலை நாளானது அனுசரிக்கப்படுகிறது. ஏழாவது கேள்வி, இந்தியாவுக்கான இஸ்ரேலின் தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A, Reuven Azar. So இப்போ சமீபத்தில் இந்தியாவுக்கான இஸ்ரேலின் தூதராக ருவன் அசார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. Israel appoints Reuven Azar as new ambassador to India with expanded diplomatic role. கவனிங்க, இப்போ சமீபத்தில் ருவான் அசார் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கான இஸ்ரேலின் தூதராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து இஸ்ரேலோட தலைநகர் எது அப்படின்னா ஜெருசலேம். ரீசன் நியூஸ், ஜம்மு காஷ்மீரில் இளைஞர் வாக்காளர் விழிப்புணர்வு தூதராக சுரேஷ் ரெய்னா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து சியாச்சினின் முதல் இராணுவ பெண் மருத்துவ அதிகாரியாக கீதிகா கவுல் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. தெலுங்கானா மாநிலத்தோட புதிய முதலமைச்சராக ரேவந்த் ரெட்டி பொறுப்பேற்றிருக்காரு. எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த சட்டத்திற்கு மாற்றாக தபால் அலுவலக மசோதா 2023 நாடாளுமன்றம் நிறைவேற்றியது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இந்திய அஞ்சல் அலுவலக சட்டம் 1898. ஸோ இப்போ 125 ஆண்டுகள் பழமையான இந்திய அஞ்சல் அலுவலக சட்டம் 1898க்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா தபால் அலுவலக மசோதா 2023 ஆனது இப்போ நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. Parliament passes bill to replace 125-year-old Indian Post Office Act. கவனிங்க, இப்போ நாடாளுமன்றத்தோட ரெண்டு அவைகள், அதாவது மக்களவை, மாநிலங்களவை, இந்த ரெண்டு அவைகள்லுமே பார்த்தீங்கன்னா தபால் அலுவலக மசோதா 2023 ஆனது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த தபால் அலுவலக மசோதா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 125 ஆண்டுகள் பழமையான இந்திய அஞ்சல் அலுவலக சட்டம் 1898 ரீப்ளேஸ் பண்ணுது. ஸோ இந்த சட்டத்தை மாற்றுவதற்காக தான் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. இப்போ எதுக்காக இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம நாட்டோட பாதுகாப்பு, வெளிநாடுகளுடனான நட்புறவு, அவசர நிலை, பொதுமக்கள் பாதுகாப்பு, சட்டமீறல் இதெல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தபால் அலுவலகம் மூலமாக அனுப்பக்கூடிய கடிதம், பொருள் இவற்றை வந்து இடைமறிக்கிறதுக்கோ அல்லது அதை திறந்து பார்க்கறதுக்கோ அல்லது அந்த பொருளை வந்து நிறுத்தி வைக்கிறதுக்கோ எந்த ஒரு அதிகாரிக்கும் மத்திய அரசு அதிகாரம் வழங்கும் வகையில் தான் இந்த தபால் அலுவலக மசோதா 2023 நிறைவேற்றப்பட்டிருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மந்த்துக்கான ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் யூபிஐ எண்களை பயன்படுத்தி இந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து செலுத்திட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி current affairs பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
Short news. So இப்போது கூகுள் பிளே ஸ்டோர்லேருந்து கடந்த 2021ஆம் ஆண்டு ஏப்ரல்லேருந்து கடந்த ஜூலை மாதம் வரையிலான காலகட்டத்தில் 2500 மோசடி கடன் செயலிகள் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச பேரவைகள்லையும் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு வழங்குவதற்கான இரு மசோதாக்களுக்கு மாநிலங்களவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. ரிவிஷன். முதல் கேள்வி, உலகின் மிகப்பெரிய தியான மைதானத்தை பிரதமர் மோடி எங்கு திறந்து வைத்தார்? Answer option A, Varanasi. இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் செம்மொழி பூங்கா அமைக்க எங்கு அடிக்கல் நாட்டியுள்ளார்? Answer option C, Kovai. மூன்றாவது கேள்வி, விஜய் ஹசாரே கோப்பை தொடரில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? Answer option A, Haryana. நான்காவது கேள்வி, அப்துல் ஃபதா எல்சிசி எந்த நாட்டின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? Answer option B, Egypt. ஐந்தாவது கேள்வி, தேசிய அவசர நிலை கீழ்கண்ட எந்த சட்டப்பிரிவின் கீழ் அறிவிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பிரிவு 352. ஆறாவது கேள்வி, கோவா விடுதலை தினம் எந்த நாளில் கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, டிசம்பர் 19. ஏழாவது கேள்வி, இந்தியாவுக்கான இஸ்ரேலின் தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A, Reuven Azar. எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த சட்டத்திற்கு மாற்றாக தபால் அலுவலக மசோதா 2023 நாடாளுமன்றம் நிறைவேற்றியது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இந்திய அஞ்சல் அலுவலக சட்டம் 1898. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.